அரசியல்களம். தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதியை யார் கைப்பற்றப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து வரும் நிலையில் திருவின் நிஜம் பார்வை மக்களிடம் கருத்துக்கணிப்பு நடத்தியது. மக்கள் மனதை வென்றவர்கள் வெற்றி யாருக்கு யார்? திருப்பூர் தொகுதியில் பறக்கப்போவது யாரின் கொடி என்று ஆய்வு நடத்தினோம். தமிழ்நாட்டில் இருந்து உலகமே அறியும் வகையில் தொழில் நகராக உருவெடுத்துள்ளது டாலர் சிட்டியான திருப்பூர். இங்கே தொழிலோடு விவசாயமும் சம அளவில் நடைபெறுகிறது. திருப்பூர் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் இந்திய கம்யூனிஸ்டு கட்சியின் சிட்டிங் எம்பி சுப்பராயனே மீண்டும் களமிறங்கியுள்ளார். அதிமுக சார்பில் அருணாச்சலம் போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் முருகானந்தம் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் சீதாலட்சுமி நிற்கிறார். கட்சியின் திமுக கூட்டணி, அதிமுக, பாஜக இவற்றுக்கு இடையே மும்முனை போட்டி நிலவும் திருப்பூர் களத்தின் இறுதி களத்தின் நிலவரம் என்ன? மக்களின் வாக்குகள் யாருக்கு என்பதை நேரடியாக அறிந்து கொள்ள இதுபற்றிய கருத்துக்கணிப்பை முன்னெடுத்தது. கேள்வியினை பரவலாக திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி மக்களிடம் முன்வைத்தோம். மக்களவை, சட்டமன்ற தொகுதிக்கு தொகுதிகளிலும் இந்த உட்பட்ட 6 தலா 100 வாக்காளர்கள் என 650 பேரிடம் ஆய்வு செய்தோம். 18 முதல் 30 வரை வயது வரையிலான வாக்காளர்கள், 30 முதல் 50 வரை வயது வரையிலான வாக்காளர்கள், 50 வயதிற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் என மூன்றாக பிரித்து ஆண், பெண் என சம விகிதத்தில் இந்த கருத்துக்கணிப்பு நடத்தப்பட்டது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளான திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் நடத்தப்பட்ட கருத்துக்கணிப்பின் அடிப்படையில் திமுக கூட்டணியின் இந்திய கம்யூனிஸ்டு வேட்பாளர் சுப்பராயன் 43 விழுக்காடு வாக்குகளை பெற்று மீண்டும் முந்துகிறார். அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் 36 விழுக்காடு வாக்குகளை பிடித்து இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். பாஜக வேட்பாளர் இ.பி. முருகானந்தம் 14 விழுக்காடு வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளார். நாம் தமிழர் கட்சியின் சீதாலட்சுமி 6 விழுக்காடு வாக்குகளை பெறுகிறார். ஒரு விழுக்காடு பேர் கருத்து எதுவும் இல்லை என்று தெரிவித்துள்ளனர்.